இன்றைக்கி நம்ம இதில் வந்து வாழைக்காய் வறுவல் பார்க்க போகிறோம். இதில் வாழைக்காய் வறுவலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. நோட் டவுன் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் எக்ஸ்பிளைனும் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பிஃபோர் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி டீஸ்பூனுக்கும் டேபிள் ஸ்பூனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பார்க்கலாம். என்னென்னு பார்த்தா இது வந்து டீஸ்பூன் சின்னசாக இருக்கிறது, பெருசு வந்து டேபிள் ஸ்பூன். பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரியும், ஓகேவா? ஆக்சுவலி டீஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் வரும். இப்போ இந்த சால்ட் வச்சுருக்கேன், இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து எடுக்கிறோம். இது வந்து ஒரு full table spoon, full table spoon இது. இப்போ இது வந்து ஒரு ஃபுல் டீஸ்பூனுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம டேபிள் ஸ்பூன் அளவு என்னன்னு பார்த்தாக்கா மூணு டீஸ்பூனில் வந்து மூணு வாட்டி எடுத்து நம்ம போட்டோன்னா அது ஒரு டேபிள் ஸ்பூனாக வரும் அளவு. ஸோ இதுதான் அளவு. மூணு டீஸ்பூனு வாட்டி போட்டோன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வரும், பார்த்துக்கோங்க. இதுவே நம்ம நல்லா அதிகமாக ஃபுல்லாக எடுத்தோம் அப்படின்னாக்கா அது ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் கணக்கு, மீன்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அப்படின்ற கணக்கு, சிங்கிள் கணக்கு வரும். ஸோ மூணு டீஸ்பூன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். இதை மட்டும் மறந்துடாதீங்க. இதுதான் வந்து பேசிக் குக்கிங்கில், ஓகேவா? ஓகே, இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா டீஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால தான் அதை காமிச்சேன். ஒரு ஸ்பூன் பாருங்கள் ஜீரா, ஒரு ஸ்பூன் தனியா, இன்னொரு ஸ்பூன் தனியா, ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு. அப்புறம் இது வந்து கரம் மசாலா, ஹோம்மேட் கரம் மசாலா, வீட்டிலே செஞ்சது. இது ரெசிபி வேணும் அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், நான் இதுக்காக தனியாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் சேலும் பண்ணுறோம் இந்த மசாலாவை, வேணும்னா சொல்லலாம். ஓகே, இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இது பவுடர் ஃபார்ம், நான் தனியாக வச்சுக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து இதுக்கு மூணு காஞ்ச மிளகா, வர மிளகாவை ஆட் பண்ணுறேன், ஓகேவா? இதெல்லாம் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா லைட்டாக வறுத்துக்கிறோம். காம்பு எடுத்துகிட்டு வறுத்துருக்கோம் பாருங்கள். லைட்டாக வறுத்துட்டு நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஃபைன் பவுடராக இருக்கணும், ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அது அப்படி அப்படியே வாய்க்கு கிடைக்கும் சாப்பிடும்போது. ஸோ ஃபைனாக இருக்கணும். ஃபைனாக இருந்தால் தான் நல்லா பிளெண்ட் ஆகும் மிக்ஸ் ஆகிறதுக்கு. சி நம்ம வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற கரம் மசாலாவையும் அதிலே போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம், ஓகேவா? இப்போ இது கூட இது வந்து ஆப்ஷனல் தான், நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஒரு ஜஸ்ட் கொஞ்சமாக டர்மரிக் சேர்த்துக்கலாம், வேணும்னா, இல்லைன்னா இல்லை. ஸோ தேவைப்படாது. இதுவே நல்லா ஸ்பைசஸ் காரமாக இருக்கும்.
அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். ஒரு டீஸ்பூன் ஞாபகம் வச்சுக்கோங்க. உப்பு வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. ஒரு சில உப்பு ரொம்ப இதுவாக இருக்கும், ஒரு சிலது கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்து போட்டுக்கோங்க. அண்ட் கடல மாவு ரெண்டு ஸ்பூன். நெக்ஸ்ட்டு அரிசி மாவு போட போகிறோம். அரிசி மாவும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். எதுக்குன்னா இதெல்லாம் வந்து பைண்ட் பண்ண நல்லாயிருக்கும், அதனால். அதுக்கப்புறமா வந்து நம்ம இப்போது ரவை போட போகிறோம். ரவை வந்து எவ்வளோ போடுறோன்னாக்கா மூணு டீஸ்பூன் போடுறோம். சி அது ரவன் டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக நான் காமிக்கிறேன். மூணு டீஸ்பூன் ரவை வந்து equal to one table spoon இல்லையா? ஸோ அதனால் மூணு டீஸ்பூன் ரவை போடுறோம் நம்ம. ஓகேவா? ஓகே, இப்போ இதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு யாருக்காச்சும் இன்னும் ஸ்பைசி காரம் வேணும்னா கொஞ்சம் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் வேணும்னா, பட் இதுவே ஸ்பைஸியாக இருக்கும். It's already too spicy. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் க்ளீனாக. இது வந்து மசாலா அப்போ தான் கோட் ஆகும். பாருங்கள், சில்லி பவுடர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஸ்பைஸியாக இருக்குது, ஸோ தேவைப்படாது. நான் இருந்தாலும் உங்களுக்காக கொஞ்சமாக நான் வந்து போட்டு காமிக்கிறேன். ஜஸ்ட்டு கொஞ்சம் தான் பாருங்கள், கால் ஸ்பூன் தான் போடுறேன் அதுலேயே. அவ்வளோதான். அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க செப்ரேட்டாக. நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். மெயின் எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா க்ளீனாக மிக்ஸ் ஆகிருக்கணும். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட்டு. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு நான் ரெண்டு வாழைக்காய் எடுக்கிறேன். ரெண்டு வாழைக்காவையும் தோலெல்லாம் சீவிட்டு ஒரு தண்ணியில் நாலு உப்பு போட்டுட்டு, தூள் உப்பு கல் உப்பு எதுனாலும் போடலாம், போட்டுட்டு கட் பண்ணி அதில் போட்டு வைக்கணும். எதுக்கு அதில் போடுறோம் அப்படின்னா, அந்த வாழைக்காய் வந்து அப்படியே கட் பண்ணி வச்சோன்னாக்கா கருப்பாயிடும். அதனால் உப்பு தண்ணியில் போட்டு எடுக்கிறோம், அவ்வளோதான். அண்ட் இன்னொன்று, இதில் வந்து நான் வாழைக்காய் கட் பண்ணி போடும்போது என்ன ஆகிடுச்சி அப்படின்னாக்கா, ஒரு வாழைக்காயில் மட்டும் கீழே வந்து லைட்டாக அது சரியில்லை போயிட்டுருந்துச்சி. அதனால் அதை கட் பண்ணி போட்டுட்டு மீதி இருக்கிறத மட்டும் நான் போட்டிருக்கேன். அண்ட் ஸ்லைஸ் பாருங்கள், ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான ஒரு இதுவாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வேக வைக்கும்போது அந்த க்ரன்ச்சினஸ் கிடைக்கும். அண்ட் கையில் எண்ணெய் தடவிக்கோங்க வாழைக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னே, இல்லைன்னா கையெல்லாம் கொஞ்சம் கருப்பாயிடும். இதை நான் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன் அதில். ஸோ பாருங்கள். அண்டு நெக்ஸ்ட்டு இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி நல்லா அதில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு தண்ணியில் அந்த முக்கி எடுத்துட்டால் போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் இல்லை ரொம்ப அலசி கழுவணும் அப்படின்னெல்லாம் ஒன்றுமே இல்லை. அண்ட் நல்லா ஒரு தின்னான் திக் ரெண்டுத்துக்கும் நடுவில் வர அந்த மீடியமான ஒரு ஸ்லைஸ், அந்த ஸ்லைஸில் வெட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த மசாலா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத தட்டில் கொட்டிட்டு இதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பெரட்டி பெரட்டி எடுத்துட்டா போதும். எடுத்து ஃபஸ்ட்டு சைடில் வச்சுருவோம். ஒன்று ஒன்றா பெரட்டி பெரட்டி நான் பண்ணுற மாதிரி எடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா அமுத்தி அமுத்தி சைடில் வச்சு அதுவே கோட் ஆகிடும். ஆக்சுவலி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது கூட இந்த மாதிரி தான், ரவா ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது.
வேணும்னா அந்த வீடியோவும் ஒன்ஸ் நான் போடுறேன். கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் சேஞ்ச் அதில், அவ்வளோதான். பட் சேம் இது மாதிரி தான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா பண்ணி வச்சிட்டோம்னாக்கா அதில் இருக்கிற மசாலா அந்த ஸ்பைசஸ் எல்லாம் அதில் ஆல்ரெடி மேரினேட் ஆகிடும். உடனே கூட போடலாம், ரொம்ப நேரம் வைக்கணும், பத்து நிமிஷம் வைக்கணும், அஞ்சு நிமிஷம் வைக்கணும்னாலாம் கூட ஒன்றுமே இல்லை. நம்ம உடனே வந்து இதை போட்டு வறுத்து எடுக்கலாம். ஸோ பாருங்கள், கரெக்டாக ரெண்டு வாழைக்காய்க்கு அந்த மசாலா ஃபுல்லாக சரியாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ரெண்டு இதில் சொல்கிறேன். ஒன்று பேனில் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன், இந்த ஃப்ரைங் பேனில். இன்னொன்று தவாலையும் சொல்கிறேன். ஃப்ரைங் பேனில் பண்ணுறதுக்கு த்ரீ ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஊற்றிக்கோங்க, ஓகேவா? டேபிள் ஸ்பூனில் இல்லை, சாரி டீ ஸ்பூனில் ஊற்றிக்கோங்க. டேபிள் ஸ்பூனில் ஊற்றுற மாதிரி இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போதும், அதுவே அதிகம் ஆக்சுவலி. கம்மியாகவே இருக்கட்டும், ரொம்ப தேவைப்படாது. ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு, நான் ஒன்று ஒன்றா எடுத்து போடுறேன் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி பேனில் பண்ணும்போது என்ன அப்படின்னாக்கா நமக்கு திருப்ப எடுக்கலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம திருப்புறத்துக்கு சைடில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஒரு வாழைக்காய் கம்மியாக போட்டிருக்கேன் நான். இது வந்து அப்படியே ஒரு ஒரு சைட்லேயும் வந்து two two three three minutes அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். பாருங்கள், ஹை ஃப்ளேம் வைக்கிறேன் நான், திருப்பி உடனே லோ ஃப்ளேமில் வச்சுருவேன். இல்லைனா தீஞ்சிரும், ரவை போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ சீக்கிரம் குக் ஆகும், ரவை தீஞ்சிரும், நல்லா இருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். நீங்கள் இன்னொரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு சைடு வந்து கரண்டி வச்சு திருப்பிக்கோங்க. நான் நைஃப் யூஸ் பண்ணிக்கிறேன், நைஃப் வந்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, ஸ்பூன் வேண்டாம் அப்படின்ட்டு. நீங்கள் வேணால் ஸ்பூன் யூஸ் பண்ணலாம், இல்லை நைஃப் யூஸ் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் இது நல்லா ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு ஒன் சைடு, இன்னொரு சைடு திருப்பி போடுறேன், அவ்வளோதான். ஸோ இதுவும் நல்லா ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. நான் இதில் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ரவை வந்து தீயறது தெரியுதா, ஹை ஃப்ளேமில் வச்சாக்கா, ஓகேவா? ஸோ அடியில் இருக்கிற ரவை மட்டும் நின்று இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் இப்போ போடுறோம் அப்படின்னும் போது இதுலேயே போடக்கூடாது. இதை வந்து நம்ம ஒரு டிஷ்யூவில் க்ளீன் பண்ணிடணும். ஏ ஒரு சைடில் சாய்ச்சி பிடிச்சா எண்ணெய்லாம் தனியாக ஒரு சைடு நின்றுடும். அப்போ ரவையை மட்டும் தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம இதில் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம திருப்பி இதில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு கல்லில் வச்சு எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். கல்லில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னா, நம்ம அந்த மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம் பாருங்கள், அது போய் குழியாக இருக்கும் நடுவில். ஸோ அந்த குழியிலேயே நிறையா உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னாக்கா நம்ம முன்ன பின்ன மாற்றி மாற்றி திருப்பி போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சைடு இருக்கிறத நடுவில் எடுத்துகிட்டு வந்து போடணும், திருப்பி இந்த சைடில் இருக்கிறத எடுத்துகிட்டு போய் நடுவில் போடணும். பாருங்கள், அந்த ரவை பொரிஞ்ச மாதிரி தெரியுதா? அப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ நடுவில் மட்டும் பாருங்கள் எண்ணெய் எண்ணெயாக இருக்குது, குழியில் குழியில் வந்து சேர்ந்துரும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, முடிஞ்ச அளவுக்கு பேன் வைங்க. பேன் இல்லைன்றவங்க இந்த தோசை கல்லிலே கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம். அதில் தான் செய்யணுன்னெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பட் பார்த்து அந்த நடுவில் மட்டும் ஒரு ஒரு காயாக வந்து பார்த்து நடுவில் போட்டு போட்டு எடுத்து கொஞ்சம் நேரம் வச்சு வச்சு திருப்பி விட்டாக்கா க்ளீனாக ரோஸ்ட் ஆகிடும். ஸோ அதே மாதிரி தான் பார்த்து லோ ஃப்ளேமில் வச்சு க்ளீனாக பொறுமையாக இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி திருப்பி விட்டு அழகாக வேக வச்சு எடுங்க. அண்ட் லாஸ்ட்டாக எடுக்கிறதுக்கு முன்னே என்னன்னாக்கா ஒரு நாலு கருவேப்பிலை போட்டு சும்மா அப்படியே தூவிட்டு அதை அப்படியே என்ன பண்ணுறதுனாக்கா லைட்டாக லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா அந்த கருவேப்பிலை வந்து தீஞ்சிரும். ஸோ நம்ம எடுக்கும்போது அந்த இது வராது. இப்போ பாருங்கள், நாலு கருவேப்பிலை போட்டிருக்கோமா, சும்மா போட்டு அதை அப்படியே திருப்பி விட்டு எடுக்கணும். அந்த ஸ்மெல்லு அந்த க்ரன்ச்சினஸ் வரணும் அந்த கருவேப்பிலை. நம்ம திருப்பி எடுக்கிறதில்ல, ரொம்ப தீச்சிடக்கூடாது, தீச்சா சாப்பிட நல்லா இருக்காது. அவ்வளோதான். இது வந்து இப்படியே வச்சுருந்து இன்னொரு வாட்டி திருப்பி எடுத்துட்டு உடனே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரெடி, நம்ம வாழைக்காய் வறுவல் ரெடி. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. தவாலியும் அவ்வளோதான், ரவை ஒட்டியிருக்கும். ஒரு டைம் டிஷ்யூவில் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி இன்னொரு டைம் போடுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த க்ரன்ச்சினஸ் அப்படியே இருக்கும் அந்த கருவேப்பிலையில் கூட பாருங்கள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சாஸ் கூட கூட சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். வாழைக்காய் வறுவல், ரா பனானா ஃப்ரை.